அந்த காலத்துல எல்லாம் ஆண்கள் வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா பெண்கள்லாம் முந்தானையை ரெடியா வச்சுக்கிட்டு இருப்பாங்க வேர்வையை தொடச்சு விடுறதுக்கு. இந்த காலத்துல எல்லாம் நைட்டி போட்டிருக்காங்க. ஏயா நாங்க மட்டும் தான் ட்ரெண்டுக்கு மாறி இருக்கோமா நான் கேக்குறேன். நீங்க கூட தான் சரக்கு அடிச்சுட்டு வாந்தி எடுத்துட்டு வர்றீங்க. எங்க முந்தானையை எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? அன்னைக்கு வேர்வையோட வந்தாங்க, வேர்வையை தொடச்சு உடனே சரக்கு அடிச்சுட்டு வாந்தியோட வரீங்க. இப்ப கை தட்டுமா முதல்ல? அம்மா சாராயம் காய்ச்சலாம், நம்ம சாராயம் காய்ச்சலாம் உடனே அவங்களுக்கு புரியாம டப்புன்னு கை தட்டிட்டாங்க நடுவர்களே. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க வாழ்க்கை உண்மையே நல்ல வாழ்க்கை, நல்ல ஜாலியான வாழ்க்கை. ஆனா போற வர்ற பிள்ளைங்க பொறுப்பே இருக்காது பாத்தீங்களா? போற வர்ற பிள்ளைங்களுக்கு எல்லாம் மார்க் போட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த பிள்ளையா, அந்த பிள்ளை 60 மார்க், இந்த பிள்ளை 40 மார்க், இந்த பிள்ளை உனக்கு 90 வயசு இல்லம்மா, மார்க்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 30 மார்க்கு, 25 மார்க்கு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு மார்க் போட்டுக்கிட்டு இருப்பாங்க நடுவர்களே. அதுக்கு கூட அந்த பிள்ளை திட்டும், ஏய் ராஸ்கல், நீ எல்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கல, பையன் அசர மாட்டான், ஏய் அதுக்குள்ள நாத்தனாவை பாக்குறதுக்கு ஆசையடி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை எவ்வளவு பொறுப்பான வாழ்க்கைங்க. ஒவ்வொரு திருமணமான ஆணும் நினைச்சு பாருங்களேன். கடவீதிக்கு போயிட்டு வீட்டுக்குள்ள போகும் பொழுது அம்மா ஒரு செம்பு தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு செம்பு தண்ணி வரும். முதல்ல உங்களை பெத்தெடுத்த அம்மா வருவாங்க, இந்த ராசா குடிய. அடுத்து நீங்க கட்டிக்கிட்ட மனைவி கொண்டு வருவாங்க, என்ன ஓ மோர கடைக்கு தண்ணி வேற வந்து குடுக்கணுமா அப்படின்னாவது கொண்டு வருவாங்கல்ல. அடுத்து உங்களுக்கு கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ இருந்தா அவங்க கொண்டு வருவாங்க. அடுத்து இந்த ஆத்தாளின் அவதாரமா பெத்து வச்சிருக்கீங்கல்ல பொம்பளை புள்ள, அந்த பொம்பளை புள்ள ஆசை ஆசையா கொண்டு வந்த அப்பா இந்தங்கப்பா குடிங்கப்பான்னு சொன்னா திருமணத்திற்கு பின்னாடி தானங்க இந்த சந்தோஷம் எல்லாம் கிடைக்குது. உண்மைதானே நடுவர்களே?
அதுக்கு முன்னால தண்ணி கேட்டா பாட்டில்லாம் வாங்கி குடிக்கணும்.
பார்ல அதனாலதான் நான் சொல்றேன், நான் திருமணத்திற்கு முன்னாடி இருக்க வாழ்க்கையில நல்லா சரக்கடிச்சே மாப்பிள்ள வாடா ஃபுல்லு ஆஃப் எல்லாம் ரெடியா இருக்குதா அப்படின்னு எல்லாம் குடிக்கிறவன் எல்லாம் சேர்ந்து குடிக்கலாம். கிட்னி போய் படுக்கையா படுத்துக்கிட்டோம்னா கடைசியில பாக்குறது கட்டுன பொண்டாட்டி மட்டும் தானேங்க. அந்த ஆத்தாள்கிட்டே சவாலா நின்னு ஜெயிச்சு உயிரை மீட்டு கொண்டு வருவா தெரியுமா நடுவர் அவர்களே. இதற்காக தான் திருமணமானத்திற்கு பின்னாடி பெண்கள் மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கமாக்கா? நெட்டையோ குட்டையோ சொட்டையோ மொட்டையோ கல்யாணம் பண்ணியாச்சு, என்னையா பண்றது? பெத்துக்கிட்ட ரெண்டு பொம்பளை புள்ள, ரெண்டு பிள்ளைங்க உங்களுக்காக தான் தங்கம். இந்த உசுரையே நான் சுமந்துகிட்டு இருக்கேன், உங்க அப்பனுக்காக வாழ்றேன், அவன் கிடக்குறான் அப்படின்னு தூக்கி போட்டு கூட குடும்பம் நடத்தக்கூடிய அந்த சகிப்புத்தன்மை நமக்கெல்லாம் இருக்குல்லக்கா. அதனாலதான் நாங்க இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் நடுவர்களே. ஆனா ஒவ்வொரு ஆணும் 4 பேரை வாழ்க்கையில மறக்க கூடாது. யாரு கடைசியில தூக்கிட்டு போறாங்களே அவங்களையா? இல்லங்க. ஒவ்வொரு ஆணும் 4 பேரை வாழ்க்கையில மறக்கவே கூடாது. யார் தெரியுமா? அவனை பெற்றவள், அவனோடு பிறந்தவள், அவனுக்காக பிறந்தவள், அவனுக்கு பிறந்தவள். இந்த 4 பேரை மறக்கவே கூடாதுங்க வாழ்க்கையில.
இந்த 4 பேரை தவிர ஊர்ல இருக்க அத்தனை பிள்ளையும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா.
ஆனா இதே மாதிரிதான் எங்க பக்கத்து வீட்டுல ஒரு அண்ணன் டெய்லி குடிச்சுட்டு வந்து அவங்க ஒய்ஃபை போட்டு அடிக்கிறது. அந்த அக்கா நேத்தெல்லாம் தலையில அடிபட்டு ரத்தம் ஊத்தி போய் நேரா போலீஸ் ஸ்டேஷன் போயிடுச்சு. எத்தனை நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது, ஒரு அளவு வேண்டாம். நேரா போலீஸ் ஸ்டேஷன் போனோடனே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கல்ல. இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு விசாரிச்சாங்க, ஏய் நீ உன் மனைவியை அடித்தது உண்மையான்னு கேட்டாங்க. ஆமா மேடம், நான் அடித்தேன்.
ஏ உண்மையை சொல்றா, இல்லைன்னா பல்ல கழட்டிடுவேன் நாங்கல்ல. ஆமா மேடம், நான் அடித்தேன். ஏனென்றால் கண்ணடித்தேன் அவள் மயங்கவில்லை, கண்ணடித்தேன் அவள் மயங்கவில்லை, ஆகையால் கட்டையால் அடித்தேன் அவள் மயங்கி விட்டாள்னு கவிதை நடைய போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொன்னா
இவனெல்லாம் கல் எடுத்து அடிக்கணும்ப்பா.
அது கரெக்டா சொன்னீங்க பாத்தீங்களா? ஏங்க அந்த மனுஷன் அண்ணன் சொல்லிட்டு போனார் பாத்தீங்களா, எதை எடுத்தாலும் நகை வேணும் புடவை வேணும்னு கேக்குறீங்க. ஏ அன்பா எங்க பேச தெரியலையா, அவங்கதான் ஏன் நகை நட்டுலாம் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்தணும். பெண்ணால அவள் அமைதியா இருக்கும் பொழுது அதை சமாளிக்க கத்து கொடுக்கணுமா இல்லையா நடுவர்களே? இப்ப என் வீட்டுல எல்லாம் தீபாவளி நேரத்துல பயங்கரமான சண்டை வந்துருச்சுங்க. ஏன்னா நான் மட்டும் உட்காந்து பலகாரம் பச்சடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்க மாமியா நாத்தனாலாம் உட்காந்து டிவி நல்லா சிரிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, எனக்கு கோபம் வந்துருச்சு. இப்ப எல்லாம் பெண்கள்லாம் நவநாகரிக பெண்கள்லாம் சண்டை போடுறாங்களா? நாயே பேயன்னு புருஷன்கிட்ட சண்டை போடுறாங்களா? இல்லவே இல்லை. என்ன தெரியுமா பண்றதுனால கத கதன்னு கறி குழம்பு வச்சாலும் உப்பு போடாம மனுஷனுக்கு கொடுக்கறது, நல்லா சூப்பரான டீ போட்டு சக்கரை போடாம கொடுக்கறது. அப்ப ஏதோ மாமா புரிஞ்சுக்கிட்டாரு, ஏதோ கோவத்துல இருக்கா போல இருக்கு கருவாச்சி நினைச்சுக்கிட்டு நேரா வந்தாரு. ஏ தங்கக்குட்டி, மாமா மேல கோவமா இருக்கிறியாடா? ஆமா மாமாங்க பாருங்க மாமா எல்லாம் சொல்லிட்டேன்னா ஒண்ணு கவலையப்படாதடி, உனக்கு என்னடா வேணும்னு கேட்டாரு. எனக்கா மாமா கேட்கும் பொழுதே நம்ம சொல்லிடணும்க்கா, இல்லைன்னா நம்ம பெட்டிஷன் நிறைவேறாது. மாமா எனக்கு 3 அடுக்குல ஜிமிக்கி போட்டா நடிகை ஸ்னேகா மாதிரியே நான் இருப்பேன்னு சொல்றாங்க மாமா.
நடிகை சினேகாவே ஓசி வாங்கி தான் போட்டிருக்கு.
நடிகை ஸ்னேகா மாதிரியே இருப்பேன்னு சொல்றாங்க மாமா அப்படின்னா உடனே ஈரடி தங்கம் அந்த பிரின்ஸ் கிட்ட பக்கத்துல பூக்கடை இருக்குல்ல, அங்க போய் பூ வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாருங்க. பார்த்தா 3 அடுக்கு ஜிமிக்கியோட வந்துட்டாருங்க மனுஷன்.
பூக்கடையில ஜிமிக்கிமா வைக்கிறாங்க.
இல்லங்க, சஸ்பென்ஸா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. மனைவியை எப்படி சந்தோஷப்படுத்தணும்னு என் புருஷனுக்கு தெரியுது பாத்தீங்களா? என்ன காரணம்?
ஆஹா,
நான் அந்த மாதிரி அவரை வளர்த்து வச்சிருக்கிறேன் கல்யாணத்துக்கு அப்புறம். அதுதாங்க கல்யாணம். காதல் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில பிடிப்பு இருக்குங்க, ஒரு கமிட்மெண்ட் வரும் பாத்தீங்களா? அந்த மனுஷன் கரெக்டா 3 அடுக்கு ஜிமிக்கை நானும் கரெக்டா வச்சு பாக்குறேன், அம்புட்டு அழகா இருக்கு. மாமா மாமா நான் கேட்ட உடனே நீங்க வாங்கிட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா ஒரு காரே கேட்டிருப்பேன் மாமாங்கிறேன். கார்லாம் உங்க அப்பா என்ன கவரிங்ல செஞ்சு விக்கிறாருன்னு கேக்குறாருங்க. அப்பதான் தெரியுது அது கவரிங் கம்மல்ன்ற விஷயமே. ஆனாலும் கூட ஏத்துக்க தானங்க வேணும். நித்யானந்தாவோட ஸ்டைல்ல சொல்லணும்னா, வீட்டுல சண்டை வந்துருச்சு அப்படின்னா புருஷன் அமைதியா இருந்தா அது பேர் யோகா, பொண்டாட்டி அமைதியா இருந்தா அது பேர் யோகம். மாமியா மருமக சண்டையே வராம ஒரு குடும்பமா அதுதான் அமோகம். டெய்லி 7:30 இருந்துச்சுன்னா யமலோகம் அதுதான். ஆனா எத்தனை யமலோகம் இருந்தாலும் பெண்கள் திருமணமான வாழ்க்கை தான் சந்தோஷம் நினைச்சிட்டு பொறுமையா உட்கார்ந்து இருக்கணும். நல்லா கைத்தட்டுங்கக்கா.
இதை சொன்னது யார்? நித்யானந்தாவா?
ஆமா.
அவர் அமோகமா இருக்காருமா.